த ரைஸ் எழுமின் அமைப்பின் சார்பில் பதினான்காவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா நட்சத்திர விடுதியில் நடைபெறவுள்ளது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் கலந்து கொள்கின்றனர் என தி ரைஸ் எழுமின் அமைப்பின் நிறுவனர் ஜெகத் கஸ்பார் நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசினார். இதுகுறித்து அவர் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறியதாவது: தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில்கள் இயங்கி வருகின்றன. அவற்றில் பத்து தொழில்களையாவது உலக அளவில் விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் ரைஸ் அமைப்பு உலக நாடுகளின் பல்வேறு தமிழ் திறனாய்வாளர்கள் மாநாட்டை நடத்தி உள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வணிகத்தில் ஐரோப்பிய நாடுகளின் சந்தைகள், வளைகுடா நாடுகள், கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் தொடர்பை ஏற்படுத்தி புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க தமிழர்களுக்கு உதவி புரிந்து வருகின்றது. அது மட்டுமல்லாத புதிய தொழில் தொடங்க முன்வருபவர்களுக்கு பண உதவிக்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றது. இந்த நிலையில் பதினாறாவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை சென்னை ஐடிசி சோழா ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் தமிழக அரசின் முக்கிய அமைச்சர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர் கலந்து கொள்ள உள்ளனர் என்று அவர் கூறினார்.
த ரைஸ் எழுமின் அமைப்பின் பதினான்காவது உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாட்டிற்கு குமரி மாவட்டத்து மக்களையும் உலகத்தமிழ் தொழிலதிபர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஜனவரி மாதம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று நாட்களில் சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா விடுதியில் நடக்கும் இந்த மாநாட்டில் நாற்பதுக்கும் மேலான நாடுகளிலிருந்து சுமார் ஆயிரம் வெற்றி தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் பங்கேற்கிறார்கள். வளைகுடா பரப்பிலிருந்து மட்டுமே இருநூறுக்கும் மேலான தொழிலதிபர்கள், சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து மட்டுமே சுமார் நாற்பது தொழிலதிபர்கள், ஐக்கிய ராஜ்யம் பிரித்தானியாவிலிருந்து சுமார் நாற்பது தொழிலதிபர்கள், மலேசியாவிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள், சிங்கப்பூர் நாட்டிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள், அமெரிக்காவிலிருந்து ஐம்பதுக்கும் மேலான தொழிலதிபர்கள் என உலக பரப்பிலிருந்து இன்னும் சிறப்பாக இதுவரை தமிழர்கள் சென்று ஒரு ஒரு தொடர்பு ஏற்படுத்தியிருக்காத ஜகார்த்தா, பத்தாம் தீவுகள், பாலி, பப்புவா நியூ கினியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளிலிருந்தெல்லாம் தமிழர்கள் இந்த முறை வருகிறார்கள் இந்த மாநாட்டிற்கு. அதுவும் நாற்பது நாடுகளுக்கு மேல் என்பதும் ஆப்பிரிக்க கண்ட நாடுகளிலிருந்து கூட பலர் வருகிறார்கள் என்பதும் ஒரு தனி சிறப்பாக இருக்கிறது. ஐந்து ஆறு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் ஒரு கோடி அளவுக்கு தொழில் நடந்த இந்த மாநாட்டில் கடந்த மாநாட்டில் ஆயிரம் கோடி அளவுக்கு நடந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் சுமார் இரண்டாயிரம் கோடி அளவுக்கு தமிழர்களிடையே தொழில் வணிகம் பரிமாறப்படும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பெண்களுக்கு தனி முக்கியத்துவம் தரப்படுகின்றது. இளம் தொழில் முனைவோருக்கும் தனி முக்கியத்துவம் தரப்படுகின்றது. தங்களினுடைய தொழில் யோசனைகளை முன்வைத்து அதற்கான நிதி திரட்டுகின்ற வாய்ப்பை கூட இந்த மாநாடு ஏற்படுத்தி கொடுக்கிறது.
ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு தனி அரங்கு என்று ஏற்படுத்தி இருக்கின்றோம். புதிய சந்தைகள், குறிப்பாக தென்கொரியாவில் நல்ல தொழில் வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்று புதிய சந்தைகள் இருக்கின்ற இடங்களுக்கும் நாம் வாய்ப்புகளை திறக்கின்றோம். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு தங்குதடையற்ற தொழில் வணிக ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கிறது. அதை முழுமையாக தமிழர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆஸ்திரேலியா நாட்டினுடைய உயர் அதிகாரிகள் எல்லாம் வந்து எப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஒலிம்பிக்ஸ் அங்கு நடைபெறுவதால் அதை ஒட்டி பல வாய்ப்புகள் திறக்கின்றன பிரிஸ்பன் நகரில். அதற்கான தனி ஒழுங்குகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி பலவேறு வாய்ப்புகளை திறக்கிற, தொழில் வணிக வாய்ப்புகளை திறக்கிற இந்த மாநாட்டில் தமிழகத்திலிருந்தும் உலகெங்கிலிருந்தும் தமிழர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், இன்று இந்த சந்திப்பு குமரி மாவட்டத்தில் நடைபெறுவதால் குமரி மாவட்ட தொழில் முனையும் சமூகம் பங்கெடுக்க வேண்டும் என்றும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழர் தலைநிமிர் காலம் என்று இந்த மாநாட்டிற்கு அறைகூவல் விடுத்திருக்கின்றோம். உலகப் பரப்பிற்கு செல்லுங்கள் என்றும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். நன்றி. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் உலக பரப்பில் தமிழர்களினுடைய தொழில் வணிகத்தை கொண்டு செல்வதும், உலகெங்கும் வாழும் தமிழர்களிடையே, குறிப்பாக தொழில் முனையும் சமூகத்திடையே ஒரு ஒத்துழைப்பு பண்பாட்டை உருவாக்குவதன் மூலம் ஒருவர் ஒருவருடைய தொழிலை வளர்ப்பதும் உலக பரப்பிற்கு விரி விரித்து கொண்டு செல்வதும் மிக முக்கியமான நோக்கங்களாக இருக்கிறது. அரசு சார்பில் குறைந்தபட்சம் ஒரு ஏழு அமைச்சர்களாவது பங்கேற்பார்கள். அந்த அதற்கான ஒழுங்குகள் நடைபெற்று வருகின்றன. ஐடி துறை அமைச்சர் உறுதி செய்து விட்டார். தொழில்துறை அமைச்சர், சிறு குறு தொழில்களுக்கான அமைச்சர், இன்னும் சுற்றுலா வளர்ச்சித்துறை அமைச்சர் என்று பல்வேறு துறைகளினுடைய அமைச்சர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்.